நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது காஞ்சி டைம்ஸ் செய்திகள்.
செய்தி தகவல் ஜே பொன்னி. தமிழ்நாடு பத்திரிகை மற்றும் ஊடக பணியாளர் சங்கத்தின் சார்பில் பயிலரங்கம். தமிழ்நாடு பத்திரிகை மற்றும் ஊடக பணியாளர் சங்கத்தின் சார்பாக சென்னை தாம்பரத்தில் பத்திரிகையாளர்களுக்காக திறன் மேம்பாட்டு பயிலரங்கம் சங்க மாநில பொதுச் செயலாளர் முனைவர் ப கோபாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. மாநில தலைவர் ச இசக்கிமணி வரவேற்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சிக்கு டி எம் ஜி மார்க்ஸ் ஆனந்த், கவிஞர் தாமரை பூவண்ணன், எஸ் எம் கோவிந்தராஜன், இ சுப்பிரமணியம் முன்னிலை வைத்தனர். மாநில தலைமை ஆலோசகர் தங்க சங்கர பாண்டியன் விழா அறிமுக உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பத்திரிகையாளர்களுக்கு குமுதம் வார இதழ் பொறுப்பாசிரியர் மானா பாஸ்கரன், நிருபர்களின் சங்கத்தின் பொதுச் செயலாளர் எஸ்ரா பாலகுரு, உண்மை தலைமுறை ஆசிரியர் முனைவர் கோவிந்தராஜன், தேசிய முரசு துணை ஆசிரியர் தக்கோலம் ஜம்பு, தாம்பரம் ஜோதி, மக்கள் தந்தி இதழின் ஆசிரியரும் மாநில பொதுச் செயலாளருமான முனைவர் ப கோபாலகிருஷ்ணன், வெளிச்சம் தொலைக்காட்சி மாவட்ட நிருபர் பி சுரேஷ், தாம்பரம் அச்சக உரிமையாளர் சங்க ஒருங்கிணைப்பாளர் ஆர் கஜேந்திரன், சங்க மாநில சட்ட ஆலோசகர்கள் துரை, சாரங்கபாணி ஆகியோர் பல்வேறு தலைப்புகளில் பத்திரிகையாளர்களுக்கு பயிற்சி அளித்தனர். பயிலரங்கத்தில் பயிற்சி பெற்ற பத்திரிகையாளர்களுக்கும் தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன் மற்றும் கல்வியாளர் ஆதிமாறன் ஆகியோர் பயிற்சியில் கலந்து கொண்டு பயிற்சி அளித்த ஆசிரியர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் விருது மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி சிறப்பித்தனர். இவ்விழாவில் ஒருங்கிணைப்பாளராக க ராமு, எம் எஸ் கார்த்தி, க மோகன், ஜே குமரன், எல் சுரேந்தர், பி பழனிவேல், விழா அமைப்பாளர்களாக வே பாலராஜ், ஆர் மணிமாறன், ரா சக்திவேல், க அனந்த ராமகிருஷ்ணன், பி பெருமாள், மோ திலீப்குமார், எஸ் சசிகுமார், டி ஜான் மற்றும் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள், கவிஞர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். நிகழ்ச்சியின் இறுதியில் வேலூர் மாவட்ட தலைவர் ச ஸ்ரீதர் நன்றி கூறினார்.
காஞ்சி டைம்ஸ் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.